பாவங்கள் போக்கவே சாபங்கள் நிற்கவே பூலோகம் வந்தாரையா மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவாயில் சுமந்தாரையா கண்ணீரை துடைத்தாரையா சந்தோஷம் தந்தாரையா கண்ணீரை துடைத்தாரையா சந்தோஷம் தந்தாரையா எந்த ஏசுவே என் தங்கத்தை கேட்கவில்லை வைரத்தை கேட்கவில்லை உள்ளத்தை கேட்டாரையா ஆஸ்தி கேட்கவில்லை அந்தஸ்தை கேட்கவில்லை உள்ளத்தை கேட்டாரையா நான் தேடி போகவில்லை என்னை தேடி வந்தாரய்யா நான் தேடி போகவில்லை என்னை தேடி வந்தாரய்யா எந்த சுவே தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார் நண்பருன்னை மறந்தாலும் மூச்சருன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார் கரம் பிடித்து நடத்திடுவார் கண்மலையின் நிறுத்திடுவார் கரம் பிடித்து நடத்திடுவார் கண்மலையின் மேல் நிறுத்திடுவார் தன் ஏ சுவே தன் ஏ yendanni ye, suve yen